Welcome to D two G Health. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தசைகளுக்கு வலிமை தரக்கூடிய சூப்பர் உணவுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே பொறுத்த முடியல எல்லாரும் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உடலின் தசைகளுக்கு வலிமை சேர்க்கும் உணவுகள் உடல் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுது. சுறுசுறுப்பான உடலமைப்புக்கு தசைகளின் வலிமை மற்றும் உறுதிப்படுத்துதலுக்கு நமது உணவு பழக்கங்கள் மிகுந்த முக்கியத்துவம் பெறுது. எப்போது ஒரு மனிதன் தசைகள் வலிமை மிக்கதாக இருக்கும்போது உடல் வேலை, பயிற்சிகள் மற்றும் பிற செயல்பாடுகள் மிக சிறப்பாக நடைபெறும். இந்த வீடியோவில் தசைகளுக்கு வலிமை தரும் பதினைந்து முக்கியமான சூப்பர் உணவுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது ஒன்று என்னென்னா முட்டை. முட்டை வந்து உடலுக்கு தேவையான அனைத்து முக்கியமான அமினோ அமிலங்களையும் புரதங்கள் போன்ற ஊட்டச்சத்துக்களை வழங்கும் உணவாகும். இதில் உள்ள புரதங்கள் தசை வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்குது. முட்டை உற்பத்தியில் கொழுப்பின்மை நீர்த்தேக்கத்தை பேணுது. நாள்தோறும் ஒரு முட்டை சாப்பிட்றதன் மூலமாக தசை வளர்ச்சியை ஊக்குவிக்கலாம். மேலும் முட்டையில் உள்ள வைட்டமின் பி டுவெல் தசைகளின் வலிமையை அதிகரிக்க உதவுது. அடுத்ததாக Soybeans. Soybeans வந்து தசை வளர்ச்சிக்கு தேவையான புரதங்கள் மற்றும் சத்துக்களால் நிரம்பியிருக்கு. இது ஒட்டுமொத்தமாக முப்பத்தஞ்சு சதவீதம் புரதம் கொண்டது. இதன் மூலம் தசைகளை எளிதில் வளர்க்கலாம். Soybeans சாப்பிட்றதன் மூலமாக உங்கள் உடலின் புரத தேவைகளை நிறைவு செய்ய முடியும். இது தசை உட்பட பலவற்றிற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குது. அடுத்ததாக பருப்புகள். இதில் அதிக அளவிலான புரதங்கள் மற்றும் மக்னீசியம் இருக்குது. இந்த உணவுகள் தசைகளை மேம்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுது. பருப்பு வந்து உங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குது. இதனால் உங்களுடைய தசைகளை மேம்படுத்த மற்றும் உடலின் ஆற்றலை அதிகரிக்கவும் வழிவகுக்கும். அடுத்ததாக சிக்கன். சிக்கனில் வந்து புரதங்கள் நிறைந்திருக்கு மற்றும் தசைகளை வளர்க்க வலிமைப்படுத்த நமக்கு உதவுது. கோழியில் உள்ள புரதங்கள் தசைகளை பராமரிக்க மற்றும் நலமாக்க மிகவும் முக்கியமானது. தசை வளர்ச்சி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தினமும் கோழி சாப்பிடலாம். அடுத்ததாக சோயா. சோயா வந்து தசை வளர்ச்சிக்கு தேவையான புரதங்களை வழங்கும் சூப்பர் உணவு. இது முழுமையான புரதத்தை வழங்கும் மற்றும் தசைகளை பாதுகாக்க மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். சோயா மில்க், சோயா ஸ்டிக்குகள் போன்றவை உணவில் சேர்க்கப்படுறதன் மூலமாக தசை வலிமையை அதிகரிக்க முடியும். அடுத்ததாக பன்னீர். பன்னீரில் உள்ள புரதங்கள் மற்றும் பன்னீரில் காணப்படும் ஆரோக்கிய அமினோ அமிலங்கள் தசைகளை விரிவாக்க உதவுது. இது ஒரு சிறந்த தசை வளர்ப்பு உணவாகும். பன்னீரில் உள்ள புரதம் மற்றும் கல்லீரல் உணவுகள் உங்களுக்கு தேவையான அனைத்து பன்னீரில் உள்ள புரதம் மற்றும் விட்டமின்கள் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் அளிக்குது. அடுத்ததாக மீன். மீன் வந்து உடலுக்கு தேவையான புரதங்கள் மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்புகளை வழங்கும். இது தசைகளை வலுப்படுத்துவதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. மீனில் உள்ள புரதங்கள் மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்புகள் தசை வளர்ச்சியை ஊக்குவிக்க உதவுது. தினசரி மீன் சாப்பிட்றதன் மூலம் தசைகளுக்கு வலிமை பெற முடியும். அடுத்ததாக குயினோவா. குயினோவாவில் முழுமையான புரதங்கள் மற்றும் மெக்னீசியம் அதிகமாக இருக்குது. இது உடல் தசைகளை விரிவாக்கம் மற்றும் ஊட்டச்சத்து வழங்குவதில் சிறந்த உணவு. குயினோவாவில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் புரதங்கள் தசைகளை வலிமையாக்க உதவுது.
அடுத்ததாக ப்ரௌன் ரைஸ். ப்ரௌன் ரைஸில் உள்ள வைட்டமின்கள் தசைகளில் வலிமையாக்க உதவுது. இது நீர்த்தேக்கத்தை உறுதி செய்யும் மற்றும் தசை வளர்ச்சிக்கு தேவையான எரிசக்தியை வழங்குது. இந்த அரிசி வந்து உடலோட தசைகளை பலப்படுத்தும் வகையில் உடலுக்கு தேவையான அனைத்து மிக முக்கிய கூறுகளையும் வழங்குது. அடுத்ததாக செர்ரி. செர்ரியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் கலோரிகள் தசைகளை மீட்டெடுக்கும் செயல்பாட்டில் உதவுது. இது தசைகளின் நலனை மேம்படுத்தவும் உடலோட சீரான வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் உதவுது. செர்ரி உடலில் உள்ள கட்டியை குறைத்து தசை வளர்ச்சியை அதிகரிக்க உதவுது. அடுத்ததாக கம்பு. கம்பு வந்து தசைகளை வலுப்படுத்தும் பல சத்துக்களை கொண்டிருக்கு. இதில் உள்ள புரதங்கள் மற்றும் மெக்னீசியம் தசைகளை விரிவாக்க மற்றும் வலுப்படுத்த உதவுது. கம்பு சாப்பிட்றதன் மூலம் உங்கள் தசைகளை வளரும் மற்றும் ஆரோக்கியமாக இருக்கவும் முடியும். அடுத்ததாக பனானா. பனானா வந்து தசை வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமான ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. இதில் உள்ள பொட்டாசியம் தசைகளை வலிமையாக்க உதவுது. வாழைப்பழத்தை தினமும் உணவில் சேர்க்கிறதன் மூலமாக தசைகளை மேம்படுத்தவும் உடலோட சக்தியை அதிகரிக்கவும் முடியும். அடுத்ததாக பாதாம். பாதாமில் வந்து புரதங்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்திருக்கு. இது தசைகளை வலிமையாக்க உதவுது. பாதாமில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் விட்டமின் இ தசைகளை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவுது. இதை தினசரி உண்ணுவது உங்கள் தசைகளை வலிமையாக்கும். அடுத்ததாக omega three fatty acids. Omega three கொழுப்புகள் தசைகளை வலிமையாக்க மற்றும் உடலோட பொதுவான ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதில் உள்ள முக்கிய சத்துக்கள் தசைகளை வலுப்படுத்துவதற்கும் நரம்பியல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உதவுது. ஒமேகா த்ரீ கொழுப்புகளை பெறுறதன் மூலமாக தசைகளோட வளர்ச்சியை அதிகரிக்க முடியும். இந்த சூப்பர் உணவுகள் தசைகளுக்கு வலிமை தருவதில் முக்கிய பங்கு வகிக்குது. சரியான உணவு பழக்கங்களை கடைபிடித்து உங்கள் உடலோட தசைகளை வலுப்படுத்தலாம் மற்றும் ஆரோக்கியமான உடலையும் உறுதிப்படுத்தலாம். தினசரி உணவில் இந்த சூப்பர் உணவுகளை சேர்க்கும்போது உங்கள் உடலோட சக்தி மற்றும் தசை வளர்ச்சி மேம்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.